வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல்லில் ஒரு சின்ன ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது இந்த வீடியோக்குள்ளே பார்த்தலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் முடிஞ்சிருக்கு சொல்லிடலாம். வாங்க நமக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட்லாம் விடுபட்ட வாடகைகளுக்கு ரீசார்ஜ் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம ஏர்டெல்லையும் கொண்டு வந்திருக்காங்க. ஏர்டெல்ல எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் ஆறு மாதம் இருக்குது, ஒரு வருஷம் இருக்குது, ரெண்டு வருஷம் இருக்குங்க. சரி, இது என்ன பேக்குன்னு கேட்டிங்கன்னா தமிழ் லைட் பேக்கு. இது உங்களுக்கு என்னென்ன சேனல்ஸ் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழில் பொறுத்தளவுக்கு இது மேக்ஸ் தமிழில் நம்ம மெயினாக பார்க்கக்கூடிய தமிழ் சேனல் பார்த்தீங்கன்னா Sun T V, K T V, Sun Music, Vijay T V, Zee Tamil இதெல்லாமே வந்தது. அடிஷ்னலாக எஃப்டிஏல வர அனைத்து சேனலும் இதில் கவர் ஆகிடுதுங்க. சரி, இதில் உங்களுக்கு ஒரு வருஷம் இருக்குது, ஆறு மாதம் இருக்குது, ரெண்டு வருஷம் இருக்குது. சரி, ரொம்ப மொதல் ஒரு ஆறு மாதமே எடுத்துக்கோங்க. ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளானில் உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வரும். அதே ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா வரும். அதே ரெண்டு வருஷம் போடுறீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபா வருங்க. இது முற்றிலும் தொண்ணூறுக்கு நாளுக்கு மேலே விடுபட்ட வாடிக்கையாளர்கள் மட்டுமே பொருந்தும். இந்த ஒரு மாதம் இல்லை ஒரு நாளோ இது அது மாதிரி இருந்தால் அந்த இந்த பிளானு அவங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது. தொண்ணூறு நாளுக்கு மேலே இருக்கும். சரிங்க, இந்த ரீசார்ஜ் பிளானை எப்படி ஈஸி பண்ணலாம்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபோன்பேவோ இல்லை ஜிபேலோ அது மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இது உங்களுடைய மெயின் பேலன்ஸில் போய் உட்காந்துருது. அதனால் சில பேருக்கு பணம் வர மாட்டேங்குது. இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் அருகாமையில் கடைக்காரர்கிட்டயோ இல்லை டீலர்கிட்டயோ அது மாதிரி பண்ணிக்கங்க. இல்லை நீங்கள் சொன்னீங்கன்னா நம்மளே ரீசார்ஜ் பண்ணி கொடுப்போம். இன்றைக்கான தகவல் இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.